விரல் இசைநாத இசை ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், அலங்காரம் பூர்த்தி செய்வது எப்படி, ஒரு அலங்காரத்தை நாங்கள் எப்படி பூர்த்தி செய்ய போகிறோம். இப்போ நாங்கள் ஒரு எங்களுக்கு ஒரு அலங்காரத்தின் முதல் வரியோ அல்லது இரண்டாவது வரியோ அல்லது ஏதோ இடையில ஒரு வரியோ எங்களுக்கு தரப்பட்டிருக்கும். அந்த அலங்காரத்தினை நாங்கள் முழுமையாக பூர்த்தி செய்ய வேண்டும். அதற்கு நாங்கள் முதல் விஷயம் என் அறிஞ்சு கொள்ளணும் என்னென்னு கேட்டால், ஒரு அலங்காரத்திலே எத்தனை ஆவர்த்தனங்கள், அதாவது பத்து ஆவர்த்தனங்கள் ஒரு அலங்காரத்தில் காணப்படும். அதாவது ஆவர்த்தனங்கள் என்பது என்ன? ஒரு தாளத்தின் ஒரு அங்கம். அதாவது உதாரணமாக ஒரு மட்டிய தாளம் என்று சொன்னால் லகு துருதம் லகு, இந்த மூன்று அங்கங்களையும் நாங்கள் ஒரு முறை கிரமமாக போட்டு முடித்தால் அது ஒரு ஆவர்த்தனம். இந்த அங்கம் முடிந்தால் ஒரு அங்க முடிவு போடுவோம், அடுத்த அங்கம் முடிய நாங்கள் இன்னொரு அங்கம் முடிவு போடுவோம், அடுத்த அங்கம் முடிய நாங்கள் ஒரு ஆவர்த்தன குறியீடு போடுவோம். இந்த மூன்று அங்கங்களும் முடிந்தவுடன் தான் நாங்கள் இந்த ஆவர்த்தன குறியீடை போடுவோம். அப்போ அப்படி போட இதைத்தான் சொல்வன் நாங்கள் ஒரு ஆவர்த்தனம் என்று சொல்லி. அப்போ இதில் வந்து நாங்கள் அடுத்த விஷயம் என்ன பார்க்கணும்னா, இது என்ன ஜாதியில் அமைக்கப்பட்டிருக்கிறது இந்த அலங்காரம் என்றதையும் கவனிக்கணும். சரியோ? இப்போ பாருங்க, உதாரணமாக உங்களுக்கு ஒரு அலங்காரம் தரப்பட்டிருக்கு, முதலாவது வரி தரப்பட்டிருக்குன்னு வைப்போம். அது வந்து என்ன தாளத்தில் அமைந்தது என்று பார்ப்போம். இப்படி இப்படி ஒரு தாளத்தில் உங்களுக்கு தரப்பட்டிருக்கு. சரிக சரிகமா, இது ஒரு அங்கம், இது ஒரு அங்கம், இது ஒரு அங்கம். ரைட். இப்போ இதில் வந்து முதல் அங்கத்தில் எத்தனை எண்ணிக்கை இருக்குது? மூன்று இருக்குது. அடுத்ததில் ரெண்டு இருக்குது, அடுத்ததில் ரெண்டு இருக்குது. அப்போ இதை நாங்கள் என்ன தாளம்னு சொல்கிறோம்னா திருவிடை தாளம். ஆனால் என்ன ஜாதியில் அமைக்கப்பட்டிருக்கு? திஷ்ட ஜாதியில் அமைக்கப்பட்டிருக்கு. அப்போ ഇതിൻ്റെ மொத்த அட்சர எண்ணிக்கை எத்தனை? ஏழு. சரி, இப்போ நாங்கள் அடுத்த விஷயம், இந்த அலங்காரம் மொத்தமாக எத்தனை ஆவர்த்தனங்களை கொண்டுள்ளது? பத்து ஆவர்த்தனங்களை கொண்டுள்ளது. அப்போ அலங்காரம் என்றாலே நாங்கள் பத்து ஆவர்த்தனங்களுக்கு எழுத வேண்டும். அப்போ பத்து ஆவர்த்தனங்கள் என்று சொன்னால் முதல் ஐந்து ஆவணங்களும் ஆவர்த்தனங்களும் ஆரோகணத்தில் இருந்தும், பிறகு வார ஆறுல இருந்து பத்து வரையான ஆவர்த்தனங்களும் அவரோகணத்தில் இருந்தும் நாங்கள் எழுத வேண்டும். அப்போ அதுக்கு முதலாவது விஷயம் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்னு சொன்னால், அந்த எந்த ராகத்தில் நாங்கள் அலங்காரத்தை பூர்த்தி செய்ய வேணுமோ அந்த ராகத்தினுடைய ஆரோகண அவரோகணத்தை நாங்கள் முதலிலே எழுத வேண்டும். இதன் ஆரோகணம் சரி கம பத நிசா. அதாவது எங்களுக்கு அப்பியாச கான வரிசைகள் அனைத்துமே மாயா மாளவ கவுளை ராகத்துல தான் அமைக்கப்பட்டிருந்தது. அப்ப அதனால அதனால நாங்க இந்த மாயா மாளவ கவுளை ராகத்தினுடைய ஸ்வர ஆரோகண அவரோகணங்களை எழுதியிருக்கிறோம். சரிகம பதனிசா சாணிதப மகரிசா. இது வந்து பதினைந்தாவது மேளம். இதுக்கு நாங்கள் முதல் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த ஆரோகண அவரோகணத்துக்கு நாங்கள் ஒரு இலக்கமிட போகிறோம். இடமிருந்து வலமாக ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. அதே போல் அவரோகணத்துக்கும் இலக்கமிட போகிறோம். இடமிருந்து வலமாக ஒன்று ரெண்டு மூன்று நாலு. ரைட். இப்போ இலக்கமிட்டாச்சு. இப்போது நாங்கள் அடுத்த விஷயத்தை கவனிக்க வேண்டும். என்னன்னு சொன்னால், இந்த அலங்காரத்தினுடைய ஸ்வரங்கள் என்ன இலக்கங்களை கொண்டு இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. முதல் ஐந்து வரியும் என்னத்தை கொண்டு எழுதப்பட்டிருக்கும்? ஆரோகணத்தை கொண்டு எழுதப்பட்டிருக்கும். அப்போ நாங்கள் இந்த ஆரோகணத்தின் உடைய இலக்கத்தை நாங்கள் பார்க்குறோம். இது வந்து என்ன இலக்கம்? ஒன்று. இது வந்து என்ன இலக்கம்? இரண்டு. இது வந்து என்ன இலக்கம்? மூன்று. அதே போல இது ஒன்று, இது இரண்டு, அடுத்தது இது மூன்று, இது நான்கு. இப்போ நாங்கள் இந்த ஸ்வரங்களுக்கான இலக்கங்களை இட்டுட்டோம். அடுத்த விஷயம் என்ன செய்ய வேண்டும் என்றால், இதனுடைய ரெண்டாவது வரி எவ்வாறு அமையப் போகிறது, அதாவது இரண்டாவது ஆவர்த்தனம் எவ்வாறு அமையப் போகிறது. இப்போ நாங்கள் இந்த இலக்கங்களை இட்டிருக்கிறோம் அல்லவா, இந்த இலக்கங்களை இருந்து நாங்கள் என்ன செய்ய போறோம்னா, இதுக்கு அடுத்த இலக்கத்தை நாங்கள் ரெண்டாவது வரியில எழுத போகிறோம். அதாவது இதில் ஒன்று இருக்கு என்று சொன்னால் இந்த ரெண்டாவது ஆவர்த்தனத்தில் முதலாவது ஸ்வரம் இரண்டாம் இலக்கம் கொண்ட ஸ்வரம், இது ரெண்டு இருக்கு, இது மூன்றாவது ஸ்வரம், இது நாலு ஆவ அங்க முடிவு, அடுத்த ரெண்டு, அடுத்த மூன்று அங்க முடிவு, அடுத்த இது மூன்று இருக்கு, அப்போ இதில் நாலு, நாலு இருக்கு, இதில் அஞ்சு ஆவர்த்தன முடிவு. ஒரு அங்கம் முடிஞ்சது, அடுத்த அங்கம், அடுத்த. இப்போ நாங்கள் தொடர்பாக இதே போல் அஞ்சு வரைக்கும் நாங்கள் இலக்கங்களை இடப்போகிறோம். இதுக்கு இதுக்கு அடுத்த அடுத்த இலக்கங்களை நாங்கள் எழுதி கொண்டு போகலாம். மூன்று நாலு அஞ்சு அங்க முடிவு, மூன்று நாலு அங்க முடிவு, அஞ்சு ஆறு ஆவர்த்தன முடிவு, அடுத்தது நாலு அஞ்சு ஆறு அங்க முடிவு, நாலு அஞ்சு அங்க முடிவு, ஆறு ஏழு ஆவர்த்தன முடிவு.
அடுத்தது அஞ்சு ஆறு ஏழு அங்க முடிவு, அஞ்சு ஆறு அங்க முடிவு, ஏழு எட்டு ஆவர்த்தன முடிவு. இப்போது நாங்கள் ஆரோகணத்தில் இருந்து ஐந்து ஆவர்த்தனம், அதாவது ஐந்து லைனுக்கான இலக்கங்களை எழுதிவிட்டோம். இப்போ இதுக்கான ஸ்வரங்களை நாங்கள் எழுத போகிறோம். அப்போ இப்போ ரெண்டு ரெண்டாவது இலக்கம் கொண்ட ஸ்வரம் இங்கே என்னென்னு பாருங்க, ரெண்டு ரி. அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? இது ரி. அடுத்த மூன்று இலக்கம் கொண்ட ஸ்வரம் என்ன? கா. அப்போ நாங்கள் கா எழுத போகிறோம். அடுத்த நாலு இலக்கம் கொண்ட ஸ்வரம் என்ன? மா. மாவை எழுத போகிறோம். அடுத்தது ரெண்டு ரி. அடுத்த மூன்று கா. அடுத்த நாலு மா. அடுத்த அஞ்சு பா. ரைட்டோ? இப்போ என்னென்னு கேட்டால் இதே போல இந்த இலக்கங்களுக்கெல்லாம் என்னென்ன ஸ்வரங்கள் அங்கே இருக்கிறதோ அந்த ஸ்வர ஸ்வரங்கள எழுத்துக்களை நாங்கள் இந்த இலக்கங்கள் என்ன, இது எட்டாவது இலக்கம் என்னென்னு கேட்டால் அங்கே மேல்ஸ்தாயி சட்ஜம், இங்கே கடைசி எட்டாவது இலக்கம் கொண்ட ஸ்வரம் மேல்ஸ்தாயி சட்ஜம் இப்படி வரப்போம். அப்போ இது போல இதே போல நாங்கள் என்ன சொல்லணும், இது இவ்வளவுத்தையும் இந்த ஸ்வரங்களை நாங்கள் இந்த இலக்கங்களுக்கு ஏற்ற மாதிரி எழுதிட்டு அடுத்தது என்ன செய்ய போகிறோம்னு இந்த முதலாவது வரியினுடைய இலக்கத்தை இங்கே ஆறாவது வரிக்கு முதல் எழுத போகிறோம். என்ன செய்ய போகிறோம்? முதலாவது வரியில இருக்கிற இந்த இலக்கத்தை நாங்கள் ஆறாவது வரிக்கு எழுத போகிறோம். ஒன்று ரெண்டு மூன்று அங்க முடிவு, ஒன்று ரெண்டு அங்க முடிவு, மூன்று நாலு ஆவர்த்தன முடிவு. சரியோ? இப்ப இது வந்து எந்த எதிலிருந்து பார்த்து எழுத வேண்டும் சொன்னால் இந்த அவரோகணத்தினுடைய வரிசையை பார்த்து நாங்கள் இந்த ஆறாவது லைன் எழுத போகிறோம். அப்ப நாங்க இதுல வந்து இந்த முதலாவது வரிசையின் இலக்கமும் ஆறாவது வரிசையின் இலக்கமும் ஒரே மாதிரி இருக்கும். அதே போல ரெண்டாவது வரிசையின் இலக்கமும் ஏழாவது வரிசையின் இலக்கையும் ஒரே இலக்கமாக இருக்கும். சரியோ? அப்ப நீங்கள் முதல் என்ன செய்யலாம், ஒன்றிலிருந்து அஞ்சு வரைக்கும் இலக்கத்தை எழுதி போட்டு பிறகு ஆறுலேருந்து பத்து வரைக்கும் அதே இலக்கத்தை எழுதிட்டு முதல் அஞ்சையும் ஆரோகணத்திலிருந்து பார்த்து ஸ்வரங்கள் எழுதுங்கோ. அடுத்த ஆறுல இருந்து பத்து வரைக்கும் அவரோகணத்தின் இலக்கங்களை பார்த்து ஸ்வரங்களை எழுதுங்கோ. இதை நீங்கள் மாற விடக்கூடாது, மறந்துடக்கூடாது. அப்போ ஒன்று தொடக்கம் அஞ்சு ஆரோகண ஸ்வரங்களை பார்த்து எழுதணும், ஆறுல இருந்து பத்து அவரோகண ஸ்வரங்களை பார்த்து எழுதணும். இப்போ நான் ஃபுல்லாக உங்களுக்கு இலக்கத்தை போட்டு மட்டும் இதில் காட்டுறேன்.
மற்ற இன்னொரு விஷயம் நீங்கள் கவனிக்கணும்னு கேட்டால், அந்த தரப்பட்ட ஸ்வரங்கள் வந்து எத்தனை அட்சரங்களை கொண்டிருக்குதோ அந்த அட்சரங்களை தான் நீங்கள் அடுத்த வரியில் எழுதிக்க எழுதணும். இப்போ உதாரணமாக ரீஎண்டு எழுதினா நீங்கள் ரீஎண்டு எழுதலாம். ரீ நெடில் ஸ்வரம், அதாவது ரெண்டு அட்சரம் கொண்டிருந்தால் நீங்கள் ரெண்டு அட்சரம் தான் எழுதணும். அப்போ அதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். சரி, அதையும் காத்து நீங்கள் அலங்காரத்தை பூர்த்தி செய்ய பூர்த்தி செய்யணுமா.
இது வந்து உங்களுக்கு ஒரு உதாரணமாகத்தான் இந்த அலங்காரம் பூர்த்தி செய்து காண்பிச்சிருக்கிறேன். இதே போல் நீங்கள் எந்த தாளத்தில் எந்த ஜாதியில் அமைஞ்ச அலங்காரம் தரப்பட்டாலும் நீங்கள் இதே மாதிரியான முறையில் பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உதாரணமாக இப்போ கண்ட ஜாதி அடதாளத்தில் ஒரு அலங்காரம் வந்தால் என்ன, மிஸ்ர ஜாதி துருவதாளத்தில் ஒரு அலங்காரம் தரப்பட்டா என்ன, இதே மெத்தட்டை பயன்படுத்தியே நீங்கள் உங்களுக்கு இலகுவான முறையில் பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்ற விஷயம் என்னென்னு சொன்னால், உங்களுக்கு வந்து முதலாவது வரி தான் அலங்காரம் பூர்த்தி செய்ய தரப்படும் இல்லை. உங்களுக்கு இரண்டாவது வரி தரப்படலாம், மூன்றாவது வரி தரப்படலாம், நாலாவது வரி கூட தரப்படலாம். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், முதல் இது எந்த ஆவர்த்தன பகுதி எத்தனாவது வரி தரப்பட்டிருக்குது என்றதை இனங்காணணும். அது எப்படி இனங்காண்பீங்கள் என்று சொன்னால், உங்களுக்கு தரப்பட்ட வரியினுடைய முதலாவது ஸ்வரம் எந்த இலக்கத்தை கொண்டிருக்கிறது என்று சொல்லி அவதானிச்சிங்கள்னு சொன்னால் நீங்கள் அது எத்தனாவது வரி என்று சொல்லி கண்டுபிடிச்சிருவீங்க. அதுக்கு பிறகு நீங்கள் அதுக்கு மேலுள்ள வரிகளை எழுதும் போது என்ன செய்வீங்கள், நீங்கள் அடுத்த வரி எழுதிக்க ஒன்றை கூட்டி கொண்டு போகிற மாதிரி நீங்கள் மேலே உள்ள வரி எழுதிக்க என்ன செய்யணும், ஒரு இலக்கத்தை கழித்து கொண்டு போய் முதலாவது வரியை நீங்கள் கண்டுபிடிச்சு எழுதி கொள்ளலாம்.
இப்போ பாருங்க, உங்களுக்கு ஆரோகண ஐந்து வரிக்கான ஸ்வரங்களும் அதனுடைய இலக்கங்களும் இங்கே போட்டு காட்டியிருக்கிறேன். அதாவது இந்த ஆரோகணத்திலிருந்து எழுதப்படுற ஐந்து ஆவர்த்தனங்களும் அதற்குரிய இலக்கங்களும். அப்போ நீங்கள் இந்த இலக்கத்தை போட்டுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் ஸ்வரங்கள் எழுதினீங்கன்னா உங்களுக்கு எக்காரணத்திலையும் இது பிழைக்காது. சரியோ? இப்போ பாருங்க, அவரோகணத்து அவரோகணத்துக்கு அதே மாதிரி பார்ப்போம்.
நீங்கள் அலங்காரத்தை எழுதும்போது இந்த அங்க முடிவு, ஆவர்த்தன முடிவு இதுகளெல்லாம் சரியான இடங்களில் சரியான அட்சர எண்ணிக்கையில் போட்டுக்கொள்ளணும்.
சரி, இப்போ பாருங்க, அவரோகணத்துக்கான ஐந்து, அதாவது ஆறாவது வரியிலிருந்து பத்தாவது வரி வரைக்கும் ஐந்து ஆவர்த்தனங்கள் உங்களுக்கு அவரோகணத்திலிருந்து இந்த ஆவர் அலங்காரம் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த முதலாவது வரியும் இந்த ஆறாவது வரியின் இலக்கமும் ஒரே இலக்கமாக இருக்கும். அப்போ நீங்கள் முதலாவது வரியை இலக்கத்தை ப எழுதிட்டு அதுக்கு பிறகு ஆறாவது வரியை எழுதிட்டு முழுக்க பூர்த்தி செய்து இலக்கத்தை சரியாக அடுத்தடுத்த இலக்கங்கள் எழுதி போட்டு நீங்கள் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு அலங்காரம் ஒரு நாளும் பிழை வராது. இப்போ பாருங்கள், நான் முழுசாக உங்களுக்கு அலங்காரத்தை எழுதியிருக்கிறேன். அப்போ நீங்கள் அதை பார்த்து சரி பார்த்து கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.